தாலி புருஷன் செத்துட்டாதான் தாலி எடுப்பாங்க. அந்த கட்டின தாலி எப்படி சார் கைட்டி மாட்டுறது?
இதா கவு அம்சா.
அது ஒரு பண்பாடு கலாச்சாரம் அவங்க சொல்லி கொடுத்துக்கிறாங்களா பொண்ணுக்கு?
சுத்தி வளைச்சு பேச தெரியாது.
அப்ப ஸ்டூல் மேல ஏறி நின்னு பேசுங்க.
நான் கழட்டி போடுறேங்க, இப்ப வரேங்க, இப்ப கழட்டி தரேங்க.
வா, யார் நீ? ஏஜென்டா?
நோ பாய் ஃப்ரெண்ட்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய்
செகண்ட் கழட்டி தரேங்க. என்ன பண்றீங்க இப்போ? இப்ப கழட்டி தரேன் கையில. அது
என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு. நீங்க ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
மறுபடியும் பாடுறா.
உன்னுடைய மகிமை உனக்கு தெரியலையாமா? வேணாமா, போடுமா.
யார பார்த்து மாமான்ற? நீதான்டா மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே.
எனக்கு வீட்டுல என்னுடைய மருமகள் வந்த உடனே எங்க எங்க இடத்து கலாச்சாரம், நான் என்னுடைய முறையை சொல்றேன். என்னுடைய மருமகள்கிட்ட என்னுடைய பெட்டி சாவியை கொடுத்துட்டு சொன்னேன்.
பெட்டி சாவி கொடுத்துருவீங்களா?
ஆமா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கொடுத்துட்டு சொன்னேன். உண்மையிலே பெட்டி சாவியை கொடுத்துட்டு சொன்னேன், மோள இது உன்னுடைய வீடு.
அறிவு
நம்ம ஹிந்தி கத்துருக்கணுமோ?
ஹிடாக்கோ அம்சா. இது ஹிந்தியில வராது, தெலுங்குன்னு நினைக்கிறேன்.
ஓ,
இந்த குடும்பம் உன்னுடைய தோள்ல சுமக்கணும். நீ தான் எல்லாத்துக்கும் ராணி. என் மகன் தான் சொல்லுவேன். என்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என்னிட்ட கேட்பாங்க, அக்கா என்ன நீங்க இப்படி பண்ணிருக்கீங்கன்னா என் எப்படி பண்ணணும்? என் மகனுக்கு சம்பாத்தி என் மருமகளுக்கு, என்
மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
மருமகளை சம்பாத்தி என் மகனுக்கு.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட.
அவ என்ன நல்லா பாத்துக்குவா. இல்லன்னா நான் முதியோர் இல்லைன்னா தான் போய் உட்கார
பொய் பொய்.
உட்காரணும்.
அவங்கவுங்க குடும்ப சம்பிரதாயங்களை பின்பற்றி ஒரு கட்டுப்பாடோட வாழ்றப்போ குடும்பம் அமைதியா இருக்கும், சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கும்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
இல்ல நான் கட்டுக்கோப்பை மீறுவேன், எல்லாத்தையும் விட்டுட்டு போவேன்னா அவங்கள தடுக்கிறதுக்கு நமக்கு சக்தி இல்லை, தடுக்கிறது நமக்கு ரைட்டும் இல்லை.